ஹலோ மக்களே, வணக்கம். ரொம்ப நாளாக வந்து இதை உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு இருந்தேன். ஸோ நம்ம இப்போ சாப்பிட்ற பொருட்கள், சாப்பிட்ற உணவுப் பொருட்கள், பழங்கள் எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. நம்ம எல்லாரும் நினச்சிட்ருக்கோம். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன், ஆப்பிளில் வந்து மெழுகு தடவி தான் வரும், ஏன்னா அது வந்து இம்போர்ட் பண்ணுறது, ஸோ ஃபாரின்லேருந்து வரனால அதில் மெழுகு தடவி கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு, அதனால் தோல் சீவிட்டு சாப்பிடுங்கன்னு நான் ஒரு வீடியோ கூட போட்டிருந்தேன். ஸோ அது மட்டுமா அப்படின்லாம் கேட்டால் இல்லைங்க. இன்றைக்கி வந்து நம்ம எங்கேயுமே போய் எதையுமே சாப்பிட முடியல, ஈவன் ஒரு ஃப்ரூட்ஸ் கூட சாப்பிட முடியல. நான் வந்து இந்த திருச்சி ஏரியா, அதாவது தொட்டியம் சைடில் வந்து வாழைப்பழம், அந்த வாழை மரங்கள் தான் ஃபேமஸ்ஸு. இங்கே வந்து எப்படின்னா வாழைப்பழ தோட்டம் நிறையா இருக்கும், நிறைய வெரைட்டியான வாழைப்பழம் இங்கே கிடைக்கும். இன்றைக்கி நான் இவ்வளோ நாளாக நான் ஒன்று நம்பிக்கிட்டு இருந்தேன், என்னென்னா எல்லாருமே இயற்கையான முறையில் தான் பழுக்க வைக்கிறாங்கன்னு. ஆனால் நான் கேட்டு ஷாக்கிங் ஆகிட்டேன். ஸோ எங்கள் வீட்டில் நாங்கள் வாழைத்தோப்பு வச்சுருக்கோம். எப்படி யூஸ்வலாக ப்ராசஸ் பண்ணுவாங்கன்னா, நல்லா திரண்ட காயாக வெட்டிட்டு வந்தால் நல்லா காய் ஊறி இருக்கும். ஊறி இருந்து திரண்ட காய்னா வெட்டிட்டு வந்து சும்மா நார்மலாக பத்தி பொருத்தி வச்சிருந்து, இல்லைன்னா நார்மலாக ஒரு மூட்டம் போட்டாலே, அந்த இதுக்கு கோட்டை கட்டி மூட்டம் போட்டாலே வந்து பழுத்துரும். இதுதான் யூஸ்வல் ப்ராசஸ். இப்போ நல்லா திரண்ட காயாக நம்ம பறிச்சுட்டு வந்தோம்னா ஒரு 2-3 நாளையில் பழுத்துரும். அதாவது நல்லா கொஞ்சம் காய் ஊறி, இந்த காய் ரொம்ப ஊறாமல் ஒரு நார்மலாக ஊறி இருக்குன்னா ஒரு 4 நாள் எடுத்துக்கும். இதுதான் யூஸ்வல் ப்ராசஸ். ஒரு வாழைப்பழம் பழுக்கணும்னா இவ்வளோ நாள் தேவைப்படுங்க. அதே மாதிரி மரத்திலே பழுத்த பழம்னா உடனே கொண்டாந்து ஒரு இருட்டு ரூமில் வச்சா கூட பழுத்துக்கும் குப்புன்னு. ஆனால் இன்றைக்கி காலகட்டத்துக்கு மக்கள் தொகை அதிகமாயிட்டாங்க. வாழைப்பழம், அதாவது வாழைப்பழம்னு இல்லை, எல்லாமே நான் ஒரு எக்ஸாம்பிளாக வாழைப்பழத்தை சொல்கிறேன். இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னா காயை வெட்டி, அதாவது தார் வெட்டுறாங்களோ அந்த தார் வெட்டுற இடத்துல இருந்தே மருந்து அடித்து கொண்டுட்டு வராங்க. அதாவது இப்போ ஒரு வாழைப்பழம் யூஸ்வலாக பழுக்கிறதுக்கு 3 நாள் 4 நாள் 2 நாள் ஆகுதுன்னா அடுத்த நாளே இன்னைக்கு ஈவினிங்கே பழுக்கணும், இல்லைன்னா அடுத்த நாள் பழுக்கணுங்கிற ஒரு காரணத்துக்காக முழுசாக மருந்தடிக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ எல்லாருமே வாழைப்பழம் வாங்குறோம்ல, ஸோ எல்லாமே மருந்தடித்து பழுத்த பழம் தான் அப்படின்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு கவலையாயிடுச்சு. அப்போ நம்ம சாப்பிட்ற எதுவுமே வந்து நியாயமாக நமக்கு கிடைக்காது. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சி கொடுக்குற காசு இதை வந்து எப்படி இந்த மாதிரி அடிக்க. இதில் என்னென்னா நான் அவங்கக்கிட்ட கேட்டேன், மருந்து அடிக்காமலாம் பழுக்க வைக்க முடியாது இன்றைக்கெல்லாம், அதெல்லாம் மலையேறி போச்சு அப்படிங்கிறாங்க. நான் திரும்ப அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணுறேன், உங்கள் ஃபேமிலி தானே சாப்பிட்றாங்க அப்படின்னா. அவங்களுக்கு இந்த கெமிக்கலோட ரியாக்ஷன் உள்ளுக்க போய் நம்மளோட பாடியை எப்படி வந்து அஃபெக்ட் பண்ணுங்கிற அவேர்னஸே இல்லை. அவங்க வீட்லேயுமே அதுதான் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் ஏதாவது ஒரு இதில் கெமிக்கல் கலந்துக்கிட்டு தான் இருக்காங்க. எனக்கு என்னன்னு புரியல. இப்போ வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்ற இடத்துல கலப்படம் அப்படின்னு சொல்லி, அதாவது ஒரு ஹைஜீனிக்காக இல்லை, ஒரு மக்கள் சாப்பிட்றதுக்கு தகுதி இல்லாத ஃபுட்டெல்லாம் அதாவது ஒரு கெட்டுப்போன ஃபுட்டெல்லாம் கொடுக்குற மாதிரி பழங்கள்லையும் இது மாதிரி எனக்கு தெரிஞ்சு நான் இந்த ஏரியாவில் வாழைப்பழத்தை பார்த்து ஷாக் ஆனேன். அது மாதிரி இதை வந்து கவர்மெண்ட்டால் எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா அவங்க போய் பிடிக்கிறாங்க, ஃபைன் போடுறாங்க, சீல் வைக்கிறாங்க. ஆனால் எல்லா இடத்துலையுமே இது நடக்குது. அப்போனா என்ன பண்ண முடியும்? ஒவ்வொருத்தவங்களும் மாறணும். நம்ம வீட்டு பிள்ளைங்களும் இதை சாப்பிடுது, இது இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன் ஆர்கானிக்காக நீங்கள் இப்போ ஒரு வாழைப்பழ சீப்பு 40 ரூபாய்க்கு இந்த மாதிரி மருந்து போட்டு விற்கிறீங்கன்னா, அது வந்து இயற்கையாக பழுக்க வைக்க 4 நாள் 5 நாள் ஆகுதுன்னா 60 ரூபா கொடுத்தாலும் மக்கள் வாங்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் நீங்கள் எல்லாரும் ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப ஷாக்கிங். நான் வாழைப்பழத்தை மட்டும் சொல்ல, வாட்டர் மெலனில் கூட அந்த கலருக்காக இன்ஜெக்ஷன் பண்ணுறது எல்லாத்துலேயும் இப்போ மருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வெள்ளரிக்காய் எல்லா பழத்துலையுமே இப்படி இருக்குது. என்ன பண்ணுறதுனே, காய்கறியிலையும் அப்படி தான் ஊறுறதுக்காக மருந்து அடிக்கணும். இனிமேல் நம்ம வந்து நான் நிறைய சொல்லிட்டேன், எல்லார் வீட்லேயுமே இந்த சேஞ்சஸ் வரணும். பட் மக்கள்கிட்ட மனசாட்சிங்கிற ஒன்று இப்போ இல்லாமே போயிடுச்சு. எல்லாமே வியாபார நோக்கத்துக்கே போய்கிட்டு இருக்கோம். முடிஞ்ச அளவு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில், முன்னாடிலாம் சொல்லுவாங்களே வீட்டுக்கு ஒரு மரம் வர அப்படிங்கிற மாதிரி, நம்ம தேவைக்கானதை நம்மளே வந்து பயிரிட்டு சாப்பிட்டா மட்டும்தான் இனிமேல் கெமிக்கல் இல்லாமல் சாப்பிட முடியும். வீட்டு தோட்டம், மாடி தோட்டம்லாம் போடுறாங்களோ அதெல்லாம் நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு அது மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஸோ வீட்டுக்கு ஒரு மரம், இப்போ மரம் வளர்க்க முடியாதவங்க சின்ன சின்ன ஹைப்ரிட் செடிலாம் இருக்குது. நம்ம ஹைப்ரிட்டாக வர பழம்லாம் கெடுதல்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அதை தாண்டி நம்ம ஆர்கானிக்னு சொல்லி இங்கே வந்து விற்கிறாங்களே, அவங்க பொய் சொல்லி விற்கிறாங்களோ, அதை சாப்பிட்றத விட அந்த ஹைப்ரிட் சாப்பிட்றது பெட்டர்னு எனக்கு தோணுது. நிறைய ஆர்வலர்கள் ஆர்கானிக்காக எப்படி வந்து உணவு விளைவிக்கிறது மருந்தடிக்காமல் நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க இயற்கை விவசாயத்தில். அதை தாண்டி ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு மாற்றம் வரணும். கண்டிப்பாக இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. எல்லாமே ஹெல்த் இஷ்யூ தாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களும் மனசாட்சிக்கு உட்பட்டு நீங்கள் வந்து, அதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு நாள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகலாம், நீங்கள் ஆர்கானிக்காக விற்கும் போது கெட்டு போகுது அப்படின்னு. மேபி ஒரு விஷயம் கற்றுக்குங்க, மருந்து அடிக்கிற பழம் தான் கெட்டு போகும். மாம்பழத்தை எடுத்துக்கோங்க, காம்பு எப்படி வந்து அந்த ஃபுல்லாக அழுகி இருக்கும் மருந்து அடிச்ச மாதிரி. அதே மாதிரி வாழைப்பழம் ஒரு சீப்பு வாங்குறேன்னா ஃபுல்லாக ஒரே மாதிரி பழுத்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது மருந்து அடித்தது தான். அது மாதிரி ஒவ்வொரு பழத்துக்கும் இருக்குது. நம்ம இதை டீட்டெயிலாக பேசுவோம். ஸோ நம்ம வந்து இதை நம்ம நிறைய இடத்துல சொல்லியிருக்கோம். ஒவ்வொருத்தவங்களும் மனசு வச்சா தான் மாற முடியும். நீங்கள் குழந்தைங்க இல்லை உங்கள் வீட்டில் நீங்கள் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் சொன்னால் கேட்பாங்க அப்படின்னா ஒவ்வொருத்தவங்களும் உங்கள் வீட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் ஒரு வேளை இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்னா தயவுசெய்து இதை பண்ணாதீங்கன்னு நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் உங்கள் பேரண்ட்டு கேட்பாங்க. அதாவது வருங்கால இள தலைமுறைகளுமே இதை ஃபாலோ பண்ணுங்கள். மருந்து அடிக்கிறதுனால நம்ம எல்லாரும் தான் பாதிக்கப்படுறோம். ஸோ இந்த காணொலியை மறக்காமல் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.